அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது தீபாவளி வீடியோக்கள், தீபாவளி பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரங்கள் ஒரு புறம் வீடியோக்களும் மற்றும் அந்தந்த நாட்களுக்குரிய பூஜைகள், தனத்ரயோதசி, தீபாவளி மற்றும் கேதார கௌரி விரதம், இந்த மாதிரி பலிபாடிமி, இந்த மாதிரியான பூஜைகள் இது தனியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோக்கள் மேலே வரும். நம்மளால் எத்தனை முடியுமோ அத்தனை வீடியோக்களை வந்து நாம் சேனலில் கொடுக்கலாம். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரித்து கொள்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு இந்த வீடியோ. ஒவ்வொரு தீபாவளியும் நாம் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறோம். இந்த வீடியோவும் நான் ஆல்ரெடி போன வருடம் கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் வந்து நாம் அப்பப்போ பார்க்குற வீடியோக்கள் கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு சில பூஜைகள் இருக்குது. அதை செய்தாலே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதில் பார்த்திங்கன்னா ஹோலி பௌர்ணமி அப்படின்னு இருக்குது, அப்போ செய்கிற பூஜை. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ போச்சு இல்லையா, கோஜாகர் பௌர்ணமி அப்படின்னு நள்ளிரவு செய்கின்ற பூஜை, அது ரொம்ப சிறப்பானது. அது அடுத்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி பூஜை, நவராத்திரி பூஜை, இதெல்லாமே வந்து நாம் செய்தோம் அப்படின்னா, அதாவது பரிகார பூஜைகள், நவராத்திரியில் செய்கின்ற பரிகாரங்கள், தீபாவளியில் செய்கின்ற பரிகாரங்கள், கோஜாகர் பௌர்ணமி என்று செய்கின்ற பரிகாரங்கள், அடுத்து அந்த ஹோலியில் செய்கின்ற பரிகாரம், அடுத்து அக்ஷய திருத்தியை என்று செய்கின்ற பரிகாரம், இவை செய்தாலே வாழ்க்கையில் ஒரு ஸ்டேபுளான பணவரவு ஏற்படும். வாழ்க்கை நிச்சயமாக வருடத்திற்கு வருடம் முன்னேறி வருவதை நம்மால் பார்க்க முடியும். அந்த விதத்தில் இந்த ஒரு பதிவு எல்லாருமே செய்யுங்க. என்கிட்ட பணம் இருக்குதுங்க, தேவைக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னாலும் இதை செய்யலாம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்த செல்வம் நம்மோடே எப்பொழுதும் இருப்பதற்கு, நம்மோடு மட்டும் இல்லாமல் நம்மை தொடர்ந்து வருகின்ற நம்முடைய தலைமுறையினருக்கும் அந்த ஒரு செல்வ கடாட்சம் ஏற்படணும், நிலையாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே இதை வந்து செய்யலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, தீபாவளி அன்று, தீபாவளி எப்பொழுது? இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்று நமக்கு தீபாவளி வருது. அன்றைய தின இரவுல நாம் செய்யணும். அமாவாசை அந்த இரவுல வந்து நமக்கு இருக்கணும். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருபதாம் தேதி நமக்கு அந்த தீபாவளி அப்படின்றது இருக்குது.
அந்த அமாவாசையினுடைய அந்த இது இருக்குது. அதனால் இதை வந்து தீபாவளி அன்று இரவு தான் வந்து செய்யணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைய தினம் முழுவதும், இது வந்து இரவு நேரம் அப்படின்றத விட அந்த தினம் முழுக்கவே நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா கொஞ்சம் வந்து ப்ராசஸ் லாங்காக இருக்கும், இதற்கு மட்டும்தான். மற்றதெல்லாம் வெறும் பரிகாரங்கள் தான். என்ன பண்ணணும் அப்படின்னா, தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது, அதை வந்து நாம் படிக்கணும். அதே மாதிரி மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு இருக்குது. நமஸ்தே அஸ்து மகாமாயே அப்படின்னு துவங்கும். அஷ்டோத்திரம் கிடையாது, அஷ்டகம். இதையும் வந்து நாம் படிக்கணும். எத்தனை முறை அப்படின்னா இருபத்தி ஓரு முறை தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரத்தை படிக்கணும். மகாலட்சுமி அஷ்டகத்தை இருபத்தி ஓரு முறை வந்து படிக்கணும். இதை வந்து அன்றைய தினம் காலையிலிருந்து நமக்கு வேலைகள் சரியாக இருக்கும். அதனால் மாலை நேரத்தில் விளக்கு வச்சு நீங்கள் ஆரம்பம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இருபத்தி ஓரு முறை வந்து படிங்க. அப்படி இல்லைங்க காலையில் கூட நாங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னா படிக்கலாம். ஆனால் தீபாவளி நாங்கள் அசைவம் சாப்பிடுவோம், அசைவம் சமைப்போம் அப்படின்னா எந்த பரிகாரங்களையும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டவுட் என்னன்னா, நாங்கள் வந்து ஒன்லி சமைக்கிறோம், ஆனால் சாப்பிட மாட்டோம். வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், அப்போ நாங்கள் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னாலும் அப்படின்னு கேட்டால் அதுதான் இதில் இருக்கக்கூடிய முறை. அசைவம் அன்றைய தினம் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. நாம் நினைக்கிறோம் சாப்பிட்டாதான் நாம் வந்து சாப்பிட்டா மாதிரி அப்படின்னு, அப்படி கிடையாது. அதை செய்யும்போது அந்த வாசனை பார்த்தாலே அது சாப்பிட்டதற்கு சமம். அதனால் அசைவம் செய்கின்ற வீட்டிலோ சாப்பிட்ட வீட்டிலோ அந்த இந்த பரிகாரங்களை அந்த தீபாவளி என்று செய்யக்கூடாது. மற்றபடி அவரவர்கள் விருப்பம் போல் அவரவர்கள் செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் செய்கின்ற சமயத்தில் அப்போ எப்படிங்க நாங்கள் செய்யறது அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இப்போ வந்து பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரத்தை இருபத்தி ஒரு முறையும் மகாலட்சுமி அஷ்டகத்தை இருபத்தி ஒரு முறையும் அன்றைய தினம் இரவுக்குள்ள காலையிலிருந்து பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இரவுக்குள்ள நாம் வந்து படிப்பது ரொம்ப சிறந்தது. அதைவிட சிறந்தது என்ன அப்படின்னா மாலையில் ஆறு மணிக்கு மேலே படிக்க துவங்குவது ரொம்ப சிறந்தது. முடியாதவர்கள் அன்றைய தினம் முழுவதும் கூட, ஏன்னா இருபத்தி ஓரு முறை அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் நான் சொன்னேன் படித்து முடிச்சுடணும். அடுத்து வந்து என்ன பண்ணோம், நைவேத்தியம் வைக்கணுமா அப்படிலாம் கேட்டால் கிடையாது. ஏன்னா இன்னும் இதை தொடர்ந்து நிறைய பரிகாரங்கள் இருக்குது இல்லையா. அதனால் இல்லைங்க நாங்கள் இதை மட்டும்தான் செய்வோம் அப்படின்னா இதை படிச்சுட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் தீபாவளிக்கு தீபங்கள் ஏற்றுவது, பூஜைகள் செய்வது, இந்த மாதிரியெல்லாம் செய்வீங்க இல்லையா, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் இருபத்தி ஒரு முறை இது அது அது இது அது அப்படின்னா தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகத்தை படிச்சுடணும். அதோட இந்த பரிகாரம் முடிஞ்சிடுச்சு. அதை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வந்து நாம் அதாவது ஒரு முறை தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரத்தை திங்கக்கிழமை படிக்கணும். வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கணும். இது வந்து இருபத்தி ஓரு நாட்கள் கழித்த பிறகு, அதாவது இப்போ தீபாவளி என்று இருபத்தி ஓரு முறை வந்து படிச்சிட்டிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தீபாவளி மறுநாள்ல இருந்து இது ஒரு முறை அது ஒரு முறை படிக்கணும். அப்படி இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து படிக்கணும். இது ஒரு முறை அது ஒரு முறை படிச்சுட்டு அடுத்து வருகின்ற இந்த இருபத்தி ஓரு நாள் என்றைய தினம் முடியுதோ அதற்கு பிறகு வருகின்ற திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து ஒரு வருட காலம் ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரத்தை திங்கக்கிழமையில், மகாலட்சுமி அஷ்டகத்தை வெள்ளிக்கிழமையில் அடுத்த வருடம் தீபாவளி வரும் வரை நீங்கள் படிச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த தாரித்ரம் என்பது இருக்கவே இருக்காது. இது வெறும் பேச்சு கிடையாது, நிறைய பேர் செய்து அனுபவத்தில் கண்ட உண்மை. இன்னொரு முறை சொல்லிடுறேன். தீபாவளி அன்று இருபதாம் தேதி தாரித்ர துக்க தகன ஸ்தோத்திரத்தை இருபத்தி ஓரு முறையும் மகாலட்சுமி அஷ்டகத்தை இருபத்தி ஓரு முறையும் படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அன்றைய தினத்திலிருந்து கணக்கு வச்சு தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இது ஒரு முறை அது ஒரு முறை வந்து படிக்கணும். ஒவ்வொரு முறை தான் படிக்கணும் இருபத்தி ஓரு நாட்களுக்கு. அதாவது தீபாவளி அன்னைக்கு இருபத்தி ஓரு முறை படிச்சுட்டிங்க. ரெண்டாவது நாள் தீபாவளிக்கு மறுநாள் ரெண்டாவது நாள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நாள் தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் ஒரு முறை படிக்கணும். அதற்கு மறுநாள் மூன்றாவது நாள் ஒவ்வொரு முறை படிக்கணும். நான்காவது நாள் ஒவ்வொரு முறை படிக்கணும். இப்படியாக இருபத்தி ஓரு நாட்கள் வந்து படிக்கணும். இருபத்தி ஓரு நாட்கள் ஆன பிறகு அடுத்து வருகின்ற இருபத்தி ஓரு நாட்கள் என்றைய தினம் முடியுதோ அதற்கு பிறகு வருகின்ற அது வெள்ளிக்கிழமையோ அல்லது திங்கட்கிழமையோ, வெள்ளிக்கிழமையன்று நாம் மகாலட்சுமி அஷ்டகத்தை, திங்கட்கிழமையன்று தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தை படிக்கணும். இப்படியாக ஒரு வருட காலம் படித்தால் தாரித்ரம் நீங்கி செல்வ வளம் அதிகரித்து கையில் எப்பொழுதும் பணம் இருக்கும். நிச்சயமான நம்பக்கூடிய பரிகாரம் இது. எல்லாரும் செய்யுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். தாயாரின் அனுகிரகமும் ஈஸ்வரரின் அனுகிரகமும் நிச்சயமாக எல்லாருக்குமே உண்டு. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் இப்படி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம்.